வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி அண்ட சுன்னம் அப்படின்ற ஒரு சித்த மருந்து வந்து எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்காக தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, நாட்டுக்கோழி முட்டையோட ஓடுகள், அப்புறம் இயற்கையாக விளைஞ்ச எலுமிச்சம்பழம், அது சாறு எடுத்துக்கணும். அந்த ஓடு வந்து எடுத்து வச்சுட்டு சாறு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு அந்த பழங்களோட எவ்வளோ பெருசாக இருக்குன்றதை பொறுத்து எத்தனை பழம்ன்றது நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அதில் வந்து சாறு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு மண் சட்டி, இந்த மண் சட்டியை வந்து விறகு அடுப்பு பற்ற வச்சு மண் சட்டியை வச்சு அதில் தண்ணி வந்து மழை நீரே தான் நம்ம வந்து பயன்படுத்தி இருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. பெய்யும்போது அந்த தண்ணியை வந்து அந்த தகரத்துலேருந்து விழுகிறத பாத்திரங்களில் பிடிச்சி இந்த மழை நீரையே வந்து இது இந்த பாத்திரத்தில் ஊற்றி அதில் நல்ல தண்ணி சூடான பிறகு எலுமிச்சை சாறை ஊற்றுறோம். இல்லைன்னா எதுக்காக வேண்டி இதை செய்கிறோம் அப்படின்னாக்கா, இந்த கோழி முட்டையோ இல்லை என்ன முட்டை அந்த ஓடுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு தோல் மாதிரி ஒரு ஜவ்வு மாதிரி இருக்கும். அதை நீக்கிறதுக்கு தான் இந்த வேலை பார்க்குறோம். எலுமிச்சை சாறை வந்து சுத்தமான மழை நீரில் இது பண்ணி அதுக்கப்புறமா பார்த்திங்கனாக்கா முட்டை ஓடுகளை உடச்சி நொறுக்கி உள்ளே போட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா பார்த்திங்கனாக்கா கொதிக்க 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 கொஞ்சம் கொஞ்சமாக அது பிரியும். அந்த தண்ணியோட நிறமே பாருங்கள் வெள்ளையாக மாறிடுச்சு. அதில் இருக்க அழுக்கு கசடு அந்த தோல் இது எல்லாமே வந்து பிரிஞ்சு எடுத்துரும். இது என்னன்னு பார்த்திங்கன்னா மறுபடியும் இது வந்து நல்லா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே விறகு அடுப்பில் எரிச்சிட்டு ரெண்டாவது நல்லா ஆற வச்சு, இந்த கோழி குஞ்சுங்க இந்த ஓடுக்குள்ளே தான் இருந்தது. ஆற வச்ச பிறகு என்ன பண்ணோம் அப்படின்னாக்க, மறுபடியும் அந்த தண்ணியை வந்து கீழே வடிச்சிட்டு நல்லா மறுபடியும் இன்னொரு இன்னொரு முறை தண்ணி மழை நீரை ஊற்றி அலசி இன்னும் ரெண்டு வாட்டி அந்த மாதிரி பண்ணிவிட்டு மறுபடியும் எலுமிச்சை சாறு ஊற்றி ரெண்டாவது முறையும் நல்லா கொதித்து இது பண்ணணும். அதுக்கப்புறமாவும் திருப்பி ஆறின பிறகு அந்த தண்ணி சூடு ஆறினோடனே மறுபடியும் மழை நீர் விட்டு நல்லா அலசி இது பண்ணி அதுக்கப்புறமா இதை வந்து ஒவ்வொரு தேவைக்கு இருதய பிரச்சனைக்கு இது மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி வேறு எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கும் மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. ஒவ்வொரு மூலிகைகளை விட்டு கல்வத்தில் விட்டு அரைச்சி மருத்துவர் ஆலோசனைப்படி மருந்தாக எடுத்துக்கணும்.